நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸ் தான் விற்பனைக்கு ஆயிருக்கு. இங்கே வந்து 8 லட்சம் ரூபாயிலிருந்து 5 கோடி மட்டும் இந்த வாகனங்கள் விற்பனைக்கு ஆயிருக்கு. இந்த வாகனங்கள் பற்றி நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த சிறு நம்பர், டேஷ் நம்பர், பழைய காலத்து லேன்சர் கார்கள் விற்பனைக்கு ஆயிருக்கு. ஒரிஜினல் ஜப்பான் கார்கள். இதெல்லாம் ரீகண்டிஷன் செய்யப்பட்டு க்ளீனான முறையில் ஆன் இருக்குது. இந்த கார் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 8 லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்காக வந்திருக்கு. இது வந்து ஃபுல்லாக ரீகண்டிஷன் செய்யப்பட்டு அரை கண்டிஷன் டயர்கள்லேருந்து, டயர் வளங்கள்லேருந்து, பெயிண்ட் வளங்கள்லேருந்து எல்லாம் நீட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். 12 டேஷ், அதை விட 11 ஸ்ரீ மிக்சி கார் நிற்கு. இந்த கார் வந்து நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், வெளி வேலிகள் எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது, செய்திருக்கு. உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்ளுக்கு சீட்டுகள்ல இருந்து இதை எல்லாம் க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஆகலும் விலைக்கேற்றபடி தான் பொருளாகவும் இருக்கும். என்ன இதுக்குள்ள ஒரு இதென்னா மேனுவல் கியர், அதை விட எல்லாம் செய்திருக்கு. பழைய கார் தான் நான் செய்தபடியே நிற்கு. ரேடியோவிலேருந்து ஏசி வேலை செய்யாத ஏசி இருக்குது. அதை விட எல்லாம் நீட்டான முறையெல்லாம் இருக்குது. இந்த டோர் இதுகள் எல்லாம் பாருங்கள், எல்லாம் க்ளீனாக முறையில் எல்லாம் நல்லா தான் இருக்குது. குறை சொல்கிற மாதிரி இருக்கு இல்லை, விலைக்கேற்றபடி இருக்குது. 12 டேஷ் ஜப்பான் நிசான். இது வந்து பிராண்ட் நியூவாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு பழைய காலத்து கார். உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் 80ஆம் ஆண்டு காலப்பகுதி கார்கள். இதுக்கு கரெக்டாக நான் ஆண்டு சொல்ல முடியாது, நீங்கள் ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளலாம் ஆண்டை பற்றி. அடுத்தது ஒரு மிக்சிசி ஒன்று இருக்குது, 11 சிறி. ஆரம்ப காலத்தில் வந்த மிக்சிசி 11 சிறி. டயர் வளங்கள் முன்னுக்கு புது டயரும் பின்னுக்கு வந்து அரை கண்டிஷன் டயரும் இருக்குது. ஏனென்றால் ரெண்டு ஒவ்வொரு விதமாக இருக்குது டயர். அதை க்ளீனாக உங்களுக்கு காட்டுறேன். ஏனென்றால் நீங்கள் தூர இடங்கள்ல இருந்து வாரணிகள் காரை வடிவாக பார்த்துட்டு வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபோன் பண்ணி கதைச்சிட்டு கார் வந்து நல்ல நிலையில் இருக்குது. இந்த பச்சை காருக்கு 8 லட்சம் ரூபாய். இதுக்கு வந்து லீசிங்கள் எடுக்கலாம் உங்களுக்கு. டேஷ் நம்பர் கார், இதெல்லாம் ரெடி காசில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு ப்ரௌன் கலரில் இருக்குது. இது உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்பக்கங்கள் நீட்டான முறையில் இருக்குது. நீங்கள் ரெண்டு காரையும் பார்த்துருப்பீங்க, நீட்டான முறையில் இருக்குது, நல்லா வச்சிருக்கீங்கன்னா. இதில் வந்து பழைய காலத்து காரண்டபடியாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வயசான ஆட்கள்லாம் பாவிச்சிருப்பினம் இந்த கார்கள். ஆனபடியே கார்கள் வந்து நீட்டாக செய்து வச்சிருப்பினம். இப்பத்திய கார்கள் இந்த இதுக்கு வராது, பழைய காலத்து கார். இது வந்து 12,50,000 ரூபாய். இந்த மிக்சிசி கார் 12.50. இந்த நிசான் கார் 8 லட்சம் ரூபாய். இந்த கார் சேல்ஸில் இருக்குது. இந்த கார் சேல்ஸுன்ற நான் நம்பரையும் போடுவேன்.
இது வந்து எல்லாம் பெட்ரோல் கார் தான். பின்பக்கங்களையும் பாருங்கள், நீட்டான முறையில் இருக்குது. மிக்சிசி 11 சிறி. அதாவது இது வந்து கூடுதலாக வயசான ஆட்கள்லாம் இப்போ கூட விரும்புவினம். அதை விட லைசன்ஸ் ஆரம்பத்தில் பழகுற ஆட்கள், அப்படியான ஆட்கள் இதை வந்து குறைஞ்ச விலைக்கு ஓடி நீங்கள் இந்த கார் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட நீங்கள் செகண்ட் மார்க்கெட்டுக்கு இது விற்கக்கூடியதாகவும் இருக்கும். அதை விட புதிய இறக்குமதி செய்யப்பட்ட கார் வேன்களும் இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரு ஜப்பான் வடி ஒன்று புதிதாக இறக்குமதி செய்யப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இறக்குமதி செய்து கடையால் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கினா DAI number. இது வந்து ஓடையில் ஸ்ரீலங்காவில் ஜப்பானில் சில கிலோமீட்டர் ஓடினபடியே இருக்குது. சில்வர் கலரில் இருக்குது. அதை விட இது வந்து சுசுக்கி ஹரி. இது வந்து ஒரு ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. உங்களுக்கு டயர்கள் எல்லாம் புது டயர்களோடய இருக்குது. தற்சமயம் இதை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும் கடையால். உங்களுக்கு தெரியுங்க, அது உடனே ரிஜிஸ்டர் பண்ணுறது நல்லது. வாகனம் வந்து கன நாள் வச்சுருந்தா ஒரு ஃபைன் ஒன்று வரும். அதுக்காக ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு. நம்ம அதை விட ஏசி எல்லாம் சுசுக்கின்ற உள்பக்கங்களை பாருங்கள். ரெண்டு பேர் முன்னுக்கு இருக்கலாம். மேனுவல் கியர். அதை விட இது வந்து பெட்ரோல். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 55 லட்சம் ரூபாய். இதுக்கு வந்து 40 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு. அதை விட இது வந்து சிறு தொழில் செய்கிறார்களுக்கு வந்ததாக இருக்கும். பெட்ரோலும் ஒரு 22 கிலோமீட்டருக்கிட்ட வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு தெரியும். இது வந்து சுசுக்கின்ற பெட்ரோல் வந்து கூடுதலாக வேலை செய்யக்கூடிய வடியெல்லாம். ஆரம்பத்தில் இந்த வடிகள் எல்லாம் வந்து கூடுதலாக இலங்கையில் கூடுதலாக விலப்பட்ட வாகனங்கள் தான் தற்சமயம் புதுசாக இறக்குமதியாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் HM brother, Paruthura road, Anappanthi. உங்களுக்கு தெரியும் கூடுதலாக இது வந்து கார் சேல்ஸ் கனகாலமாக இருக்குது. இது இந்த நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக PG number 1140 ஒரு KDH ஒன்று இருக்குது. 201 2015ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட வாகனம். 2015 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. வெள்ளை கலர் உங்களுக்கு தெரியும். வெள்ளை கலர் கூடுதலாக எல்லாரும் விரும்பப்படுறது. அதை விட டயர் பலங்கள் எல்லாம் புது டயர்களோடய இருக்குது. டயர்களை வடிவாக பாருங்க, புது டயர்களோட இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் தூரம் இருந்தாலும் நீங்கள் எடுத்து கதைச்சு தெளிவான விவரங்களை ஓனரோட கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். அதை விட வேன் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் க்ளீனான முறையில் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்டுகளோட தெரியும் உங்களுக்கு பிஇ நம்பர் எப்படி இருக்குமென்றதை. நீட்டான முறையில் இருக்குது. கூடுதலாக இங்கே வாகனங்கள் எல்லாம் க்ளீனான முறையில், அதாவது புது வாகனங்கள், அதை விட இல்லை நல்ல நிலையில் உள்ள லேண்ட் குரசர் ஒன்று இருக்குது, பராடு. அதை பற்றியும் பார்ப்போம்.
டயர் வழங்க நாலு டயரும் புது டயர் தான். எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. வாகனத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும். பார்க்கவே உடனே அனுபவம் உள்ள நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. 201 super GL, 201 super GL PG. பார்க்க பாருங்க இப்படி நிற்கின்றது. அதை விட உள்பக்கங்களையும் இருக்கா பார்ப்போம். கேரியர் சொல்ல எப்படி இருக்குமென்றது தெரியும். ஃபுல் ஆப்ஷன் வாகனம் எப்படி இருக்குன்னா பிஜி நம்பர் ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்லாம் இருக்குது. வாகனங்களில் குறை சொல்ல முடியாது. நாங்கள் விலையில நாங்கள் பார்ப்போம், உள்பக்கத்தையும் பார்ப்போம். நீட்டாக இருக்குது. நாங்கள் உள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு பிராண்ட் நியூ வாகனம் அப்படி இருக்குமென்றது அப்படி தான் இருக்குது வாகனம் க்ளீனான முறையில். இந்த பிஜி 2015ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது. ஓனர் சொல்கிற விலை 2,40,00,000. வாகனத்துக்கு ஏற்ற விலை தான் அது. வேன் எப்படி இருக்குமென்றதை பார்த்துருப்பீர்கள். வேன் வந்து க்ளீனான முறையில் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பொடி வளங்களோடய இருக்குது. நீட்டான முறையில் இருக்குது. 2,40,00,000. நீங்கள் மேலதிக தகவலை பஸ்ஸோட கதைச்சு விலையில கதைச்சு கொள்ளலாம். லீசிங் வசதியெல்லாம் இவரே செய்து தருவார். அதை விட எல்லாராலையும் கூட விரும்பப்படுற CAK, அதாவது லேண்ட் குரூசர் பராடோ ஒன்று நிற்கும். பார்த்தீங்களா எப்படி நிற்கின்றதை. கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் பராடோக்கள் விற்கிறது குறைவு, கூட கொழும்புலான் கூட விற்பனை ஆகிக்கொண்டு இது வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. இதுன்ற விலையிலையும் பார்ப்போம். வாகனம் வந்து 3 நம்பர் வாகனம், CAK number. Paint வளங்கள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. இந்த வாகனங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இது அப்படியான வாகனம்ன்றது. லேண்ட் குரூசர் பராடோ CAK 2956. டயரெல்லாம் முக்கால் கண்டிஷன் டயர்ன்றே சொல்லக்கூடியதாக இருக்குது. அதோட இது பராடோ உள்பக்கங்களையும் பார்ப்போம். கூடுதலாக நீங்கள் எங்கே இருந்தேன்னாலும் தூரம் இருந்தேன்னா எடுக்கிற நீங்கள் வடிவ வாகனத்தை பாருங்க. அதை விட பஸ்ஸோடையும் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. உங்களோட வெளியில் ஓட்டோ கியர், அதை விட உள்ளுக்கு ஒரு வட்ட கலர்லாம் இருக்குது. உங்களுக்கு கூடுதலாக இந்த வாகனங்கள் அப்படித்தான் பெறும் உள் இதுகள். அதோட ஒரு சன்ரூப் கொண்டு வருது மேலே. ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது பராடா. அதாவது உங்களை உள் பக்கங்களை பார்க்க தெரியுது. ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது வாகனம். இந்த பராடாவுக்கு ஓனர் சொல்கிற விலை 4,80,00,000 ரூபா. இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் நீங்கள் ஓனரோட நான் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட இங்கே வந்து கூடுதலான புதிய வாகனங்களும் இருக்குது. அதை விட பாவித்த வாகனங்களும் இருக்குது. இந்த வாகனங்கள் நான் ஏற்கனவே கேடிஹெச் விலை சொல்லியிருப்பேன். கேடிஹெச்சோட விலை வந்து 2 கோடியே 40 லட்சம். இது 4 கோடி 80 லட்சம். அதை விட இது பிராண்ட் நியூ நிற்கிற டிஐ நம்பர் படி கொண்டு 55 லட்சம். அதை விட பழைய ஆள் உங்களுக்கு தெரியும், சிறிய டேஷ் நம்பர் காருகள், ஜப்பான் காருகள், நிசான் கார், மிட்சுபிஷி கார். இது 8 லட்சம் ரூபா நிசான் கார். அதோட மிட்சுபிஷி கார் 12,50,000 ரூபாய். இந்த கார்கள் பற்றி நீங்கள் மேலதிக தகவலை ஓனரோட எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இந்த கடை வந்து நல்லூர் கிட்ட தான் ஆனப்பந்தியில் உள்ளதா.